முருகப்பெருமானை வணங்க வேண்டும். முருகப்பெருமான் உருவாக காரணம் யாரு?
யாரு?
அப்பான்னு ஒருத்தர் இல்லைன்னா பிள்ளைன்னு வர முடியுமா?
முடியாது முடியாது.
அதனால முதல்ல அவங்க அப்பாவை முதல்ல வணங்குவான்.
வணங்க.
அதனால நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி
தலைமகளும் மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி
ராமராத்திரி
சிவராத்திரி
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி, நாடக கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி.
நாடக கலைஞர் இல்லாம் அரங்கத்திலே இருவதூராத்திரி
நாள் முடிந்து தொடங்குமிடம் நடுராத்திரி, நாள் முடிந்து தொடங்குமிடம் நடுராத்திரி, ஆனால் நங்கையிருக்கும் ஒன்பது நாள் நவராத்திரி நவராத்திரி
ராத்திரி சுவராத்திரி
ராமராத்திரி.
சிவராத்திரி.
ஆகிய நமக்கே தெரியல, மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் நம் தாய்மொழியான தமிழ் மொழியை மறந்து விடாதீர்கள். இதை நான் சொல்லலை, பாரதியாரே சொல்றாரு. பதினேழு மொழிகளை கற்றவராம் பாரதியார்.
பதினேழு மொழி.
பதினேழு மொழியை கற்ற பிறகு பாரதியார் சொல்றாரு, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குமே இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப அவரும் எல்லா மொழியும் கற்றுதானே வச்சிருந்திருக்காரு. கற்று கற்ற பிறகு சொல்றாரு தமிழ் தான் இனிது அப்படின்னு சொல்றதுனால எல்லா மொழியும் கத்துக்குங்க. தமிழ் என்ன என் அனுபவம் அப்படி. எந்த காசிக்கு தமிழ் சங்கமம் என்ற இடத்துல நான் நாடகம், கரகாட்டம், ஒயிலாட்டம் இப்போ ஆடுனீங்களே, அது அது ஒயிலாட்டம் தானே அது.
ஆமா போயிருந்தீங்க. ஒயிலாட்டம் தான் அது.
அந்த ஒயிலாட்டம் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்கல்ல, எல்லா கலை நிகழ்ச்சிகளும். ஆனால் அங்கே போய் குளிரில், அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் குளிர், குளிரில் என்ன சாப்பிடணும்னு நினைப்போம்?
ம் ம்
சூடாக தான் சாப்பிட நினைப்போம்ல.
ஆமா ஆமா
அது சூடாக சாப்பிட்ற தேநீர் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு புரியாது.
ஆமா ஆமா.
அது ஆங்கிலம். டீ காஃபி அப்படின்னு சொன்னா தான் புரியும், அதான் தமிழ் இல்லையா?
இல்ல
அப்படியே சாப்பிடலான்ட்டு போய் கே அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல அங்க.
சரி, ஆமா,
அது வடநாடு இல்லை, அதுக்கு என்ன சொல்றதுன்னு உண்மையில எனக்கு தெரியல. சரி, யாராவது ஒரு ஒரு ஆள் வந்து சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. வர்ற ஆள் பத்து ரூபா கொடுக்குறாரு. அந்த மண் குவளை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசைங்க, மறக்கவே முடியல. அப்போ அந்த மண் குவளையில கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. என்ன ஏன் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் யாரையும் கூட வர என் கூட போனவங்கள கூட்டிட்டு போகவும் தனியாக தைரியமாக போயிட்டேன்.
தைரியமா போயிட்டீங்க.
கீழே தான் மாடிக்கு கீழே இதை போய் அங்கே உடனே. ஆனால் அந்த காசி விஸ்வநாதரே ஒரு ஆளை அனுப்பிச்சு போய் என் புள்ள தவிக்கிறா குளிர்ல நடுங்கிக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை.
ஆ, தவிக்கிறா,
அவர் சொன்னார், வந்த உடனே ஒரு பத்து ரூபாயை கொடுத்து சாயா அப்படின்னாரு.
சரி,
நமக்கு சொல்ல வேணும், ஓஹோ இதுக்கு பேரு சாயாவா அப்படின்னு சொல்லி அது தெரிஞ்ச பிறகு நான் சும்மா இருப்பேனா, எப்ப எப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமா,
பத்து ரூபாய் எடுத்து சாயா அப்படின்னு உடனே அவர் கொடுத்தாரு, சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
சாயா.
இதை ஏன் சொல்றேன்னா, இந்த உலகத்திலேயே சிறந்த ஆசான் யார் தெரியுமா? நாம் பட்ட அனுபவங்களே சிறந்த ஆசிரியர் ஆசிரியர். அப்ப இது என்னுடைய அனுபவம். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நம்ம இருந்தோம்னா தமிழ் பேசலாம், வேற மொழி தெரியலன்னா தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் தாண்டனா சாயா சொல்ல தெரியலன்னா போயான்ட்டு போயிடுவேன்.
ஆமா,
அதனால எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள், தம் தாய்மொழியை மறந்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோள்.
மறந்து
சரியா? சரி, இருக்கட்டும். இப்போ காவலுக்கு போகணும். இந்த காவல் சிறப்படையும்னா முதல்ல யாரை வணங்கணும் தெரியுமா?
யாருங்க?
காவலுக்கு போக சொன்னா அப்பாவை வணங்கணும், அதுக்கு உறுதுணையாக இருந்தா அம்மாவை வணங்கணும்.
ஓஹோ, சரி,
அப்படி ரெண்டு பேரையும் வணங்குங்க அப்படின்னு சொல்றாங்களே, காலையில எழுந்துச்சு அப்பா வணக்கம் அம்மா வணக்கம் அப்படின்னு சொல்றதா?
வணக்கம்.
அது வரல. மரியாதைங்கிறது வெளியில இல்லை. நீங்களே கவனிச்சு பாருங்களேன், ஒரு சில பேரை நம்ம அறியாமலே அங்கெல்லாம் வெளியில சொல்ல வேணாம். ஜெயமணிகண்டன் அவரை பார்த்த உடனே நான் வணக்கங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமா
அது மனதளவில் சொன்னேன். என்ன காரணம்னா அவருடைய தொழில், அவர் அவருடைய தொழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிறந்த தொழிலாளி, பாடத் தெரியாதவங்களை கூட பாட வைக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர் திரு திருவாளர் ஜெயமணிகண்டன் அவர்கள். அதில் அவரை பார்த்த உடனே வணக்கங்க. ஆனால் என்னை விட சின்ன பிள்ளைதான், வயசுல குறைவு. ஆனால் அவருக்கு ஒரு அவருக்கு நான் கொடுக்கறது அது தொழிலுக்கு மரியாதை. சரியா? அப்ப தன்னை அறியாம கையெடுத்து வணங்குறது உண்டு.
இருக்கு.
ஒரு சில பேரை பார்த்த உடனே என்ன பண்ணி தொலைக்கிறது, வணக்கம் சொல்லித்தேன் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு இருக்கிறது இருக்குல்ல.
கும்பிட்டு தொலைக்கணும்,
அதனால அம்மா அப்பாவை வணக்கமா வணக்கம்ப்பா அப்படின்னு சொல்ற பெரிய விஷயம் இல்ல. மனதளவில் அவங்க அவங்க மேல அன்பு மரியாதை பாசம் இருந்தாலே போதும். அதனாலதான் சொன்னாங்க எப்படி, இது சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை,
ஆயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்,
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய் நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம்,
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் என்றும் தாய் மனம் உண்டு,
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமி மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை,
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், சடாச்சரன், ஆறுமுகன், சரவண பவன், சுப்பிரமணியன், செந்தில் குமரன், வடிவேலன், குழகன், குகன், குக்கடகதாரி, மங்கை ஏரி, இப்படி பல பல பெயர்களை பெற்றவர் மட்டுமல்ல, பல பல பெயர் பெற்றவர் அவர். அப்படிப்பட்டவரை நான் விரும்புறேன். ஏன் விரும்புறேன்?
ஏங்க விரும்புறீங்க?
பெயர் பெற்றவர்னால பல பேர் விரும்பதாங்க செய்வாங்க.
அப்படியா?
அதுல யார் உண்மையான அன்போட விரும்புறாங்க அப்படின்னு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும்.
தேர்ந்தெடுக்கணும்.
இவங்க தான் நமக்கு அம்மா அப்பா வரணும்னு நம்மளுடைய அம்மா அப்பாவை நம்ம தேர்ந்தெடுத்து வந்து பிறக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
இதெல்லாம் இறைவனுடைய, அதெல்லாம் ஆண்டவனுடைய கட்டளை.
கட்டளை.
சரி, இவங்க அவங்க தான் நமக்கு பிள்ளைங்களை வந்து பிறக்கணும்னு நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம தேர்ந்தெடுத்து பத்துக்க முடியுமா?
முடியாது.
அதெல்லாம் ஆண்டவனுடைய கட்டளை.
ஆண்டவனோட கட்டளை. கட்டளை.
ஆனா ஆண்டவன் நமக்கு ஒரு அன்பான கட்டளை விடுத்திருக்கிறார்.
எப்படி சொல்லுங்க.
அது என்ன தெரியுமா? நல்ல நண்பர்களை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் அப்படின்னு. அப்படின்னா அதான் வள்ளுவர் அழகா சொல்றாரு, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்றாரு. ஒரு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் குணமும் இருக்கு, குற்றமும் இருக்கு. ரெண்டுமே ஒரு மனிதனுக்குள்ள இருக்கு. குணம் அதிகமா இருந்தா நண்பரா ஏத்துக்கங்க, குற்றம் அதிகமா இருந்தா நீங்களே விலகி கொஞ்சம் போய்க்கிடுங்க. ஏன்னா நீங்க இந்த உலகத்துல கூழாங்கற்களாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வைரக்கல்லோட போய் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் வைரக்கற்களாக மாறிவிடுவீர்கள்.
ஆமா.